ஏய் இந்த அடி மினி, ஏன் நீ என் சைக்கிள் ஏறி உட்காந்துருக்க? ஏ கவி, நான் ஒரே ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிறேன் கவி. உன் சைக்கிள் சூப்பரா இருக்கு. அதெல்லாம் முடியாது, இறங்குடி முத. ஏய் இறங்க முடியாது, என்னடி பண்ணுவ நீ? அம்மா அம்மா.
என்னடி, என்ன உன் பிரச்சனை?
ஏம்மா, என் சைக்கிள்ல அந்த மினி புள்ள ஏறிக்கிட்டு விடவே மாட்டேங்கிறாமா. அம்மா, அன்னைக்கு அவ சைக்கிளை ஓட்டினதுக்கு ஏற விட மாட்டேன்ட்டாங்கம்மா. அதுவும் அது பழைய சைக்கிள். இன்னைக்கு நான் புது சைக்கிள் வாங்கியிருக்கவும் இங்க வந்து ஏறி உட்காந்துருக்காமா.
ஏ மினி, சைக்கிள் விட்டு இறங்கு. அன்னைக்கு என் பிள்ளை உட்காந்துருக்கும் போது உங்க அம்மா அப்படியே சைக்கிளே தொடக்கூடாதுன்னு சண்டைக்கு வந்தா இன்னைக்கு இங்கே மட்டும் ஏறி உட்காந்துருக்க, இறங்குடி மத.
ஆண்டி ஆண்டி இல்ல ஆண்டி, சைக்கிள் புதுசா இருக்குன்னு ஏறி உட்காந்துருந்தேன். ஒரு ரவுண்ட் அடிக்கலான்னு பார்த்தேன் ஆண்டி.
அன்னைக்கு உங்க அம்மா அந்த திட்டு திட்டினா என் பிள்ளைய, இன்னைக்கு மட்டும் நான் இங்கே ஏறி உட்கார விடுவேனா? இறங்குடி மத.
என்ன இது ஒரே சவுண்டா இருக்கு? சரி, பக்கத்துல போய் என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்.
அன்னைக்கு உங்க அம்மா என் பிள்ளை உன் சைக்கிளில் ஏறி உட்காந்துருக்குன்னு அந்த திட்டு திட்டினான். அதனால தான் என் பிள்ளைக்கு நான் உடனே சைக்கிள் வாங்கிட்டேன். நீ என்னடா உன் சைக்கிளை விட்டுட்டு இங்கே வந்து விளையாண்டுட்டு இருக்க? போடி மத.
ஐ, இங்க நடக்கிற சண்டையை போய் லதா கிட்ட சொன்னோம்னா இன்னைக்கு நமக்கு செம்ம என்டர்டைன்மெண்ட் தான். போர் அடிக்குதுன்னு பார்த்தேன், இன்னைக்கு சூப்பரான என்டர்டைன்மெண்ட். அக்கா, லதாக்கா, லதாக்கா.
என்ன சின்ன பொண்ணு மூச்சு வாங்க ஓடி வர?
அது ஒன்றும் இல்லைக்கா, நம்ம மீனாக்கா இருக்குல்ல, மீனாக்கா, அவங்க பொண்ணு புது சைக்கிள் வாங்கியிருக்காங்க்கா. அதை நம்ம மினி எடுத்து ஓட்டுச்சான். அதனால அந்த சைக்கிளை ஏண்டி தொடுற அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கா நம்ம மினியை அடிச்சிருச்சுக்கா. அதனால தான் உங்ககிட்ட ஓடி வந்து சொல்கிறேன்.
ஒரு சைக்கிளை தொட்டதுக்கா என் பிள்ளை அந்த அடி அடிக்கிறா? இந்தா நான் வந்து கேட்குறேன் என்னன்னு.
ஐயா, லதாக்கா செம்ம கோவத்தில் போகுது. இன்னைக்கு நமக்கு செம்ம என்டர்டைன்மெண்ட் தான்.
ஹே இந்தாக்கா மீனாக்கா, எதுக்கு இந்த திட்டு திட்டுற என் பிள்ளைய? ஆ வாடி வா, உன் பிள்ளை என் பிள்ளை சைக்கிளில் ஏறி உக்காந்துச்சுடி, அதனால தாண்டி நான் திட்டினேன். இந்தாக்கா ஒரு சைக்கிளில் ஏறி உக்காந்ததுக்கா என் பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிப்ப? இந்தாடி, நான் உன் பிள்ளைய அடிக்கவே இல்லை, திட்ட தாண்டி செஞ்சேன். ஏக்கா, உலகத்தில் இல்லாத சைக்கிளை நீ உன் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துட்ட. என் பிள்ளைய அந்த திட்டு திட்டிருக்க, என்ன அடி அடிச்சிருக்க? ஆமாடி, அன்னைக்கு என் பிள்ளை உன் பிள்ளை சைக்கிளில் ஏறி உட்காந்ததுக்கு என்ன திட்டு திட்டின என் பிள்ளைய, கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம.
ஐ, நம்ம வத்தி வச்சது நல்லா வேலை செய்யுது. இன்னைக்கு நமக்கு செம்ம என்டர்டைன்மெண்ட் தான்.
இங்கே பாருக்கா, நீ திட்டி இருந்தாலும் பரவாயில்ல, என் பிள்ளைய அடிக்க வேற செஞ்சிருக்க. அங்கே பாரு, என் பிள்ளை அழு அழுன்னு அழுகுது. இங்கே பாரு, நீ அடிக்கிற அடியில் என் பிள்ளைக்கு முகமெல்லாம் செவந்து கிடக்குது. ஆ சொல்லுவடி சொல்லுவ, எங்கேயோ போன மாதிரியாத்தா என் தலையில வந்து ஏறாத்தாங்கிற மாதிரிலாம் இருக்கு. இங்கே பாருக்கா, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. ஏக்கா, இனிமேட்டுக்கு உனக்கு எனக்கு பேச்சுவார்த்தையே இல்லைக்கா. அது இல்லாமல் உன் பிள்ளை என் பிள்ளை விளையாடவே விளையாடாது.
இதோட எல்லாத்தையும் முடிச்சுக்குவோம். ஹே போடி, நான் உன் பிள்ளைய திட்ட தாண்டி செஞ்சேன், அடிக்கவே இல்லை. ஆனால் அடிச்சேன்னு சொல்லிட்டு வந்த பாரு.
ஐ, நம்ம வத்தி வச்சது இவ்வளோ வேலை செய்தே, இன்னைக்கு பொழுது போனதே தெரியல போ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.